சிலர்லாம் மன்னிப்பு கேட்கிறாங்க. மன்னிப்பு கேட்கிற விதம் இது நம்மளுடைய மாம்சம். இதுதான் யாக்கோபு, ஜேக்கப்ஸ் அப்பாலஜி. ஜேக்கப்ஸ் அப்பாலஜி, யாக்கோபுனுடைய மன்னிப்பு எப்படி அப்படின்னா, நான் உங்களை பேசுனது உங்களுக்கு வந்து காயப்படுத்தியிருந்தால் என்ன செய்யுங்க சொல்லுங்க, மிச்சத்தை முடிச்சிருங்க, மன்னிச்சிருங்க. ரைட்டா? இது என்ன மன்னிப்பு? இல்ல சவுண்டா. நான் உங்களை நான் திருத்திங்க. அருமையான வாலிப பிள்ளைகள் சிறு பிராயத்திலேருந்தே என்ன சொல்ல பழகுங்க அப்படின்னா, இன்னும் அப்ப தேவனுடைய தரிசிக்கலன்னு அர்த்தம், தேவனுடைய முகத்தை பார்க்கலன்னு அர்த்தம். தேவனுடைய முகத்தை தரிசித்திருப்பானால், அவருடைய மகிமை ஒரு மனுஷன் கண்டிருந்திருப்பானால் இப்படி சொல்லுவான், 7 விசை தரை மட்டும் குனிந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? தன்னை தாழ்த்தி, I'm sorry, நான் என்னை மன்னிச்சிருங்க, நான் பாவம் செஞ்சுட்டேன், நான் பேசிட்டேன், கோபமா பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் இப்படி நான் ஏதாவது உங்களை நான் உங்களை காயப்படுத்தியிருந்தா என்ன செய்யுங்க, மன்னிச்சிருங்க. யாக்கோபு மன்னிப்பு. இன்னும் சில பேர் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் சொல்றேன், இதெல்லாம் யாக்கோபு மன்னிப்பு, ஜேக்கப்ஸ் அப்பாலஜி. சில மன்னிப்பு கேட்கிறான் அவர், போதுமா? மன்னிப்பு, மன்னிச்சுங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்குல்ல மன்னிப்பு. அந்த அந்த முகம் எப்படி மன்னிச்சுங்க. இது என்ன மன்னிப்பு? எது? யாக்கோபு மன்னிப்பு. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில எல்லாத்தையும் எல்லாம் யாக்கோபா இருந்திருக்கும். அது உடைபடாத நொறுங்காத யாக்கோபா இருக்கும். ஆனா பெத்தேல குறித்து மேன்மை பாராட்டும், சிஎஃப்சியை குறித்து மேன்மை பாராட்டும். இன்னும் சிலர் இதுவும் யாக்கோபு மன்னிப்பு, இதுவும் யாக்கோபு மன்னிப்பு. நான் மன்னிப்பு கேட்டேன், அப்ப நீ கரெக்டா? இப்ப நான் மன்னிப்பு கேட்டேன், யாரும் கேட்கணும்? நீ கேட்கணும்ல. அப்ப நீ பேசிருக்கல, நீ மன்னிப்பு கேளு, அப்ப நான் மன்னிப்பு கேட்கிறேன். நான் மன்னிப்பு கேட்பேன், நீ மன்னிப்பு கேட்கணும்ல, நீ மன்னிப்பு கேட்கலையே, கேட்கணும். யாக்கோபு இல்ல, யாக்கோபு மன்னிப்பு. இன்னொரு டிசைன், இன்னொரு டிசைன் இதெல்லாம் கேட்டகரியானது. <laughs> என் நிலைமையை பாரு, என் நிலைமையை பாரு. அந்த வார்த்தையை நான் புல்பிட்ல இருந்து சொல்லக்கூடாது.
என் நிலைமையை பாரு, யாராட்டெல்லாம் போய் அந்த யாராட்டுங்கிற வார்த்தையெல்லாம் நீங்க போட்டுங்க. என் நிலைமையை பாத்தியா, யாராட்டெல்லாம் மன்னிப்பு கேட்கிற மாதிரி நிலைமை ஆயிடுச்சு பாரு. எப்பா மன்னிச்சுக்கப்பா, மன்னிச்சுக்கப்பா, என் நிலைமை ரைட்டு, ஏதோ என் நிலைமைக்கு இது மாதிரி என்ன செஞ்சுவிட்டேன் நானு, ஏதோ கேட்டுவிட்டேன், போயிட்டேன், வந்துட்டேன், என் நிலைமை, என்னை மன்னிச்சுக்க. எத்தனை டிசைன் இதெல்லாம் மன்னிப்பு. இதெல்லாம் இன்னும் சில பேர் மெதப்பா, என் மனசாட்சியில நான் உணர்த்தவே இல்லை, நீ ஆனா எதிர்பார்க்கிற, ஆனா மன்னிச்சுக்க சார், மன்னிச்சுக்க போ. ஏ அப்பா, என் மனசாட்சி என்ன செய்யல, என் மனசாட்சி என்னை கன்விக்ட் பண்ண உணர்த்து வைக்கல, நீ சொல்லிட்டு திரியிற, நீ எதிர்பார்க்கிற, வச்சுக்க போ, மன்னிச்சுக்க போ. என்னடா அது, என்ன திமிரு தண்டம், என்ன அகம்பாவம், இது எல்லாம் என்ன அப்படின்னா நொறுங்கலன்னு அர்த்தம், எல்லாம் யாக்கோபுன்னு அர்த்தம். ஆனால் எதை குறித்து மேன்மை அப்படின்னா Bethel, we are Bethel Christians. மெய்யாகவே எங்க ஸ்தல சபையில் தேவன் வீற்றிருக்கிறார். இது வானத்தின் வாசல் அல்லாமல் வேறல்ல. எங்கள் மத்தியில சர்ச்சில் எல்லாம் ஏணியை வச்சிருக்காங்க, அப்படி ஏறுவாங்க இறங்குவாங்க, எல்லாம் தரிசனம் நாங்கள் காண்போம். இவர் என்ன செய்வாரு? இஸ்ரேல் எப்படி மன்னிப்பு கேட்பார், இப்படி மன்னிப்பு கேட்க மாட்டாரு. இதெல்லாம் இருக்காது, இதெல்லாம் இருக்காது.